Hi friends, welcome to Devi s garden. இன்றைக்கி நம்ம தேவிஸ் கார்டனில் ஒயிட் கொலராடோ அப்படிங்கிற இந்த லில்லி வெரைட்டி பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து நான் எப்போயிலேருந்தோ வச்சிட்ருக்கேன். ஸோ என்ன பண்ணேன், இன்றைக்கி சும்மா சரி நிறைய மழை பெஞ்சு இந்த அசோலாலாம் வெளியே கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. அப்போது ஒரு செடி மட்டும் கீழே விழுந்துருந்தது. என்னடா இதுன்னு போய் பார்த்தா தனியாக சாப்ளிங் ஒன்று வந்திருக்கு. அதாவது பாட்டை தாண்டி வெளியே இருந்துச்சு. என்னது இது அப்படின்னு போய் பார்க்கும்போது நிறைய செடி அது மாதிரி தனித்தனி தனியாக இருந்தது. இது எப்படி ப்ரொபகேட் ஆச்சுன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு இதுலேருந்து சீடு விழுந்து அதுலேருந்து வந்திருக்கான்னு தெரியல. இங்கே பாருங்கள், அதில் ஒரு பட்டே வச்சிருச்சுங்க, குட்டி செடி. அதில் பாருங்கள், உங்களுக்கு தெரியுதா? பட்டே வந்துருச்சு. நான் இத்தனை நாள் அதை நோட்டீஸே பண்ணலை. அப்புறம் ஒரு யூடியூப் வீடியோவில் பார்த்த ஞாபகம், ஒரு செடியிலேருந்து இருக்கிற அந்த கிளை இருக்குல்ல, அந்த இலையை நுனியில் வந்து செடி உருவாகும்னு பார்த்தேன். சரி, அது உண்மைதானான்னு சொல்லிட்டு நான் மேற்கொண்டு உள்ளே தொலாவி பார்த்தேன், எதனாச்சும் வேறு எதனா செடி இருக்கான்னு. இங்கே பாருங்கள், இதுலேயும் பட்டோடு இருக்குது. நிறைய சாப்ளிங் அது உள்ளே கிடந்துச்சு. சரி, இது எப்படி தான் உருவாகுதுன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ண ஆரம்பித்தேன், இன்னும் தொலாவி பார்க்க ஆரம்பித்தேன். இங்கே பாருங்கள், ரெண்டு நிறைய செடி எப்படி உள்ளார எடுக்க எடுக்க வந்துக்கிட்டே இருக்குது. இதை தனியாக ரீபட் பண்ணி நம்ம வந்து அதுலேருந்து பல்பு எடுத்து போடணுன்னு அவசியம் இல்லை. இதில் இருக்கிற அந்த சீட்லேருந்து வந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு சரி மேற்கொண்டு மேற்கொண்டு உள்ளே எடுத்து உள்ளே எடுத்து பார்க்குறேன். இங்கே பாருங்கள், எல்லாத்துலேயும் பட்டோடே வந்திருக்கு. உள்ளே விழுந்த செடியில் தனியாக இருக்குது. நான் தனியாக பாட்டு உள்ளார வச்சுருக்கேன். அது அதாவது பாட்டுக்குள்ளார பாட்டு, இந்த பெரிய பிளாக் பாட்டுக்குள்ளார ஒரு ப்ரௌன் பாட் வச்சு அதில் தான் வச்சுருக்கேன். கண்டிப்பாக அதுலேருந்து தோண்டி எடுக்க முடியாது, உங்களுக்கு வேற பார்த்தாலே தெரியுது. இது சரிங்க பாருங்கள், எத்தனை செடி, அங்கே ரெண்டு வச்சோமா, இங்கே ஒன்று, மூணு, மூணாவது செடி இது எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், எல்லாத்துலேயுமே பட்டே உருவாயிடுச்சு. இத்தனை நாள் நான் எப்படி பார்க்காம விட்டேனே தெரியல. இந்த மழையில தண்ணிலாம் நிரம்பி இது வெளியே வந்த பிறகு தான் நானே பார்த்தேன். அப்படியே நிறைய செடி இங்கே பாருங்கள், எல்லாத்துலேயுமே ஒரு பட்டு துளிர், எல்லாத்துலேயும் பட்டு துளிரோடு இருந்துச்சு. மொத்தம் ஒரு 6-7 செடிக்கிட்டே இருந்துச்சு. அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா சரி இன்னும் கொஞ்சம் டீப்பாக பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், இந்த இதோ இருக்குது பாருங்கள், இந்த பழுத்த இலை இருக்குது பாருங்கள், இதுலேருந்து தான் ப்ரொபகேட் ஆகுது போல். அதாவது பழுத்த இலைனா இந்த கிளை இருக்குது பாருங்கள், ஒரு மெயின் பல்புலேருந்து வர இலை இருக்கும்ல, அந்த இலையில இருக்கிற நுனியிலேருந்து வரும் போல் இருக்குது. இங்கே பாருங்கள், எவ்வளோ உள்ளே எடுக்க எடுக்க வந்துக்கிட்டே இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு இப்படி தான் வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, அட ஆமாங்க, அதுலேருந்து தான் வருது. இங்கே பாருங்கள், அந்த இலையோட நுனி இருக்குல்ல, உங்களுக்கு தெரியுதா? அந்த இலையோட நுனி, அந்த இலையோட நுனி இருக்குல்ல, அதுலேருந்து செடி உருவாகிருக்கு. அதுக்கப்புறம் இந்த இலை காஞ்ச பிறகு அதுலேருந்து கீழே கொட்டிரும் போல். இப்படி இதை எடுத்து நம்ம தனியாக ரீபட் பண்ணிக்கலாம் போல். இது எனக்கு தெரியவே இல்லை. இங்கே பாருங்களேன், இந்த செடியிலையும் நிறைய வந்திருக்கு. எப்பயோ விழுந்து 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 இது பண்ணி வந்திருக்கு போல். நான் எண்டிங்கில் உங்களுக்கு அந்த பட்டை காட்டுறேன், நல்லா ஜூம் பண்ணி பிக்சர் எடுத்து காட்டுறேன். இங்கே பாருங்கள், உங்களுக்கு தெரியுதா பட்டு? எல்லாத்துலேயுமே பட்டே வந்துருச்சு. ஸோ